அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் நம்ம பார்க்க இருக்கிறது GOOGLE FORM எப்படி கிரியேட் பண்ணுறது, அதில் வந்து டேட்டா எப்படி கலெக்ட் பண்ணுறது சொல்லிட்டு பார்க்க போகிறோம். GOOGLE FORM அப்படின்னு சொல்லி டைப் பண்ணுங்க. டைப் பண்ணோடனே நமக்கு நிறைய ரிசல்ட்ஸ் வரும். அதில் very first one Google Forms இருக்கு இல்லைங்களா, இதை கிளிக் பண்ணிக்கோங்க. கிளிக் பண்ண உடனே இந்த மாதிரி நமக்கு ஒரு பேஜ் வரும். இதில் கோ டு ஃபார்ம்ஸ் இருக்கு இல்லைங்களா, அதை கொடுத்துருங்க. கொடுத்த உடனே நமக்கு பேஜ் இப்படி வந்துடும். நீங்கள் சைன்இன் பண்ணனா சைன்இன் பண்ணுங்க, அப்போ தான் நமக்கு அந்த பேஜ் வரும். நான் ஆல்ரெடி கிரியேட் பண்ணி வச்சிருந்தாலும் எனக்கு அந்த பேரில் காமிக்குது. இன்கேஸ் நீங்கள் எதுவுமே கிரியேட் பண்ணலன்னா எடுத்தோடனே லெஃப்ட் ஹேண்ட் சைடில் ஃபர்ஸ்ட் ஒன் பிளாங்க் ஃபார்ம்னு இருக்கும். அந்த பிளாங்க் ஃபார்ம் என்ன பண்ணுங்க, கிளிக் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி வந்துடும் உங்களுக்கு. இதில் நாம் ஒரு டேட்டா கொஸ்டின் கலெக்ட் பண்ணி அந்த கொஸ்டின் மூலியமாக ஆன்சர் வாங்கணும். அது எப்படி பண்ணுறது சொல்லிட்டு டீட்டெயில்டாக பார்க்க போகிறோம். இது பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம ஸ்கூல்ஸ்லேருந்து டேட்டா வாங்க போகிறோம், ஓகேங்களா. அப்போ நீங்கள் என்ன பண்ணுங்கள், ஃபர்ஸ்ட் ஒரு எக்ஸல் ஷீட் எடுத்துக்கோங்க. அந்த எக்ஸல் ஷீட்டில் இந்த மாதிரி ஒரு ஃபைல் ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. Serial number, C R C name, school name, ஓகேங்களா. இப்போ இன்கேஸ் நான் ஒரு ரெண்டு சிஆர்சி சாம்பிளுக்கு எடுத்திருக்கேன். உங்ககிட்ட நிறைய சிஆர்சி இருக்குது அப்படின்னா நீங்கள் எத்தனை கேட்டகரி வைஸ் பிரிச்சுக்கிங்க, ஓகேங்களா. இல்லை நீங்கள் மொத்தமாக வச்சுனாலும் வச்சுக்கணும், ஓகே தான், ஓகேங்களா. இதில் நாங்கள் ஃபஸ்ட்டு என்ன பண்ணுறேன், ஃபார்ம் போயிடுறேன். இந்த இடத்துல மேலே ஹெட்டிங் கொடுத்துருங்க, இந்த மாதிரி கொடுத்துருங்க, one to fifth standard cultural லிங்க்னு. அடுத்தது நீங்கள் என்ன பண்ணுங்கள், கொஸ்டின் கிளிக் பண்ணுங்கள். இந்த கொஸ்டின் இந்த இடத்துல நீங்கள் என்ன பண்ணுங்க, செலக்ட் your CRC அப்படின்னு என்ன பண்ணிடுங்க, அங்கே கொடுத்துருங்க. இந்த இடத்துல சிஆர்சி ஒன்று, சிஆர்சி ரெண்டு, இங்கே ஆட் ஆப்ஷன் இருக்கும். அதை ஒரு டபுள் கிளிக் பண்ணிங்கன்னா அடுத்தது ஆட் ஆகும், ஓகேங்களா. அது ஒன்று சிம்பிள் தான். நீங்கள் கொடுத்துட்டு இங்கே ரெக்வயர்ட்னு கொடுத்துருங்க. இந்த கீழே இருக்கு இல்லைங்களா, ரெக்வயர்டு கொடுத்துருங்க. கொடுத்துட்டு அடுத்த பேஜ் ஆட் பண்ணணும். அப்போ என்ன பண்ணுங்க, இந்த ஈக்குவல் சிம்பிள் இருக்கு இல்லைங்களா, ஆட் செக்ஷன், அதை கொடுத்துருங்க. ஆட் செக்ஷன் கொடுத்த உடனே இங்கே மறுபடியும் உங்களுக்கு கீழே ஒரு பேஜ் ஓப்பன் ஆகும். இப்போ மறுபடியும் இதுக்கு கொஸ்டின் ஆட் பண்ணணும். இதை வந்து ஃபஸ்ட்டு சிஆர்சி சிஆர்சி ஒன்றுன்னு வச்சுக்கோங்க. இது கொஸ்டின் ஆட் பண்ணோம் இல்லைங்களா, அந்த கொஸ்டின் கீழே இது பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி வந்துடும். இப்போ வந்து எனக்கு வந்து சிஆர்சி ஒன்றில் எத்தனை ஸ்கூல் இருக்குது அப்படி பார்த்தீங்கன்னா பத்து ஸ்கூல் இருக்குது. இப்போ நான் ஒரு ஒரு ஸ்கூலாக காப்பி பண்ணி காப்பி பண்ணி பேஸ்ட் பண்ணணுமா சார்னா அப்படி வேண்டாம். ஜஸ்ட் சிஆர்சி ஒன்றுக்கு நேரம் எத்தனை ஸ்கூல் இருக்குது காப்பி பண்ணிக்கோங்க. இந்த ஸ்கூல் லிஸ்ட் நீங்கள் ரெடி பண்ணும்போது என்ன பண்ணணும், ஒன்லி பிரைமரி மிடில், அதாவது இல்லை one to fifth standard high ஸ்கூலாக இருந்தால் கூட ஒன் டு ஃபிஃப்த் ஸ்டாண்டர்ட் இருந்தால் எடுத்துக்கங்க, இல்லைன்னா விட்டுருங்க. இப்போ நான் எடுத்துக்கிட்டேன், இங்கே வச்சுக்கிறேன். இங்கே வச்சுட்டு கண்ட்ரோல் வி கொடுத்துருங்க, இல்லை ஜஸ்ட் இது கொடுத்துருங்க, பேஸ்ட் கொடுத்துருங்க. இப்படி கொடுத்தீங்கன்னா அட் ஸ்ட்ரெச்சில் உங்களுக்கு என்ன வந்துடும், பத்து ஸ்கூல் பேர் வந்துடும். இங்கே மேலே செலக்ட் your school. மறுபடியும் இப்போ ஒரு சிஆர்சி முடிஞ்சிச்சு இல்லைங்களா, ரெண்டாவது சிஆர்சி மறுபடியும் என்ன பண்ணணும், ஆடு செக்ஷன். அங்கே போயிட்டு என்ன பண்ணுங்க, சிஆர்சி டூ. நெக்ஸ்ட்டு இங்கே கொஸ்டின் ஆட் பண்ணிக்கோங்க. அதே போல் என்ன பண்ணுங்க, இங்கே எக்ஸல் ஷீட் போகிறீங்க, காப்பி இங்கே எடுத்துகிட்டு வரீங்க, ஆப்ஷன் ஒன்றில் வச்சுட்டு பேஸ்ட். நெக்ஸ்ட் என்ன பண்ணுங்க, நம்ம ஃபர்ஸ்ட் ஒன் மட்டும் ரெக்வயர் கொடுத்தோம் இல்லைங்களா, இங்கேயும் என்ன பண்ணுங்க, சிஆர்சி ஒன்றுக்கு ரெக்வயர் கொடுத்துருங்க. இது ஏன் ரெக்வயர் கொடுக்குறோன்னா, அவங்க கண்டிப்பாக ஸ்கூல் நேம் செலக்ட் பண்ணாமல் என்ன பண்ணுறக்கூடாது, அவங்க நெக்ஸ்ட் பேஜ் போயிடக்கூடாது. ஏன்னா அப்போ தான் எந்த ஸ்கூல் அவங்க முடிச்சாங்கன்றது தெரியும். இங்கேயே ரெக்வயர் கொடுத்தாச்சு. மேலே போங்க, இந்த இடத்துல மட்டும் ஒரு சின்ன ட்விஸ்ட் இருக்கு. இந்த இடத்துல என்ன பண்ணுங்க, இந்த மூணு புள்ளி இருக்கு இல்லைங்களா, ஃபர்ஸ்ட் செலக்ட் your CRC இருக்கு இல்லைங்களா, அந்த இடத்துல இந்த இடத்துல go to section based answer அப்படி கொடுத்துருங்க. அப்படி கொடுத்தவொடனே இங்கே கேட்கும். இப்போ ஒருத்தவங்க செலக்ட் சிஆர்சி ஒன்று செலக்ட் பண்ணுறாங்கன்னா அவன் நெக்ஸ்ட் எங்கே போயிடணும், கோ டு சிஆர்சி ஒன்று அப்படி கொடுத்துடணும். சிஆர்சி டூ செலக்ட் பண்ணுறவங்க சிஆர்சி ஒன்றுக்கு போகக்கூடாது, எங்கே போயிடணும், சிஆர்சி டூ போயிடணும். ஸோ ஒன் செலக்ட் பண்ணால் ஒன், டூ செலக்ட் பண்ணால் டூ, அந்த மாதிரி கொடுத்துருங்க. இப்போ இந்த சைடில் ஒர்க் ஆல்மோஸ்ட் ஓவர். இப்போ இங்கே போயிடுங்க, செட்டிங்ஸ் போயிடுங்க. செட்டிங்ஸ் போயிட்டு மேக் this குவிஸ்ன்னு சொல்லிடுங்க. அது இருக்கு இல்லைங்களா, ஆஃபர் எடுங்க. இது எதுக்குன்னா, நம்ம இப்போ ஒரு பிள்ளைங்களுக்கு நம்ம குவிஸ் வைக்க போறோம்னா நீங்கள் என்ன பண்ணலாம், அது கொடுக்கலாம். ஏன்னா பையனுக்கு எவ்வளோ மார்க் வருது, முடிச்ச உடனே ஆன்சர் கொஸ்டின் ஆன்சர் ரைட்டாக தப்பா அது மாதிரிலாம் வரும். இது நம்ம கொஸ்டின் வந்து டீட்டெயில் கலெக்ட் பண்ண வாங்குறோம். ஸோ அப்போ நம்ம என்ன கேட்ட தேவையில்ல, குவிஸ்ன்றது தேவையில்ல. ரெஸ்பான்ஸில் போயிட்டு இமெயில் அட்ரஸ் your choice, அது அது கொஞ்சம் விஷயம் இருக்குது. நீங்கள் வெரிஃபை ஐடி கொடுத்தீங்கன்னா எல்லாமே லாகின் பண்ணணும். சில ஹெச்எம்ஸ் அது கொஞ்சம் ஸ்ட்ரகிள் ஆவாங்க. ஏன்னா அந்த யூசர் நேம் பாஸ்வேர்டு அவங்களுக்கே தெரியாது, அவங்க mail I D. So responder input மட்டும் வேணால் வாங்கிக்கிங்க. அது மாதிரி காப்பி ரெஸ்பான்ஸ் அனுப்பணுமா அப்படின்னா ஆல்வேஸ் அப்படின்னு போடுங்க. ஏன்னா அவங்களுக்கு ஒரு காப்பி போனால் தான் அவங்க பண்ணது தப்பா ரைட்டுன்னு அவங்களுக்கு தெரியும். Allow response for editing yes கொடுங்க. ஏன்னா சம்டைம் மாற்றி பேஸ்ட் பண்ணிடுவாங்க. நாம ஒரு ஃபஸ்ட்டு வரைதல் வண்ணம் தீர்த்தல் இருக்குன்னா அவங்க வந்து பேச்சு போட்டி பண்ணிடுவாங்க. ஸோ அப்போ ரெஸ்பான்ஸ் எடிட்டிங் கொடுத்தீங்கன்னா அவங்க என்ன பண்ணிக்குவாங்க, அதை வந்து கரெக்ட் பண்ணிக்குவாங்க தப்பாக இருந்தா. ஸோ அவ்வளோதான், நமக்கு இதோட இந்த இடத்துல முடிஞ்சது. இப்போ மறுபடியும் கொஸ்டின் போயிடுங்க.
மறுபடியும் ஆட் செக்ஷன் கொடுங்க. ஆட் செக்ஷன் கொடுத்துட்டு நம்ம தவறுதலாக கர்சர் இங்கே வச்சுட்டு நம்ம என்ன பண்ணிட்டோம், ஆட் செக்ஷன் கொடுத்தனால தவறான இடத்துல வந்துடுச்சு. ஒன்றும் பிரச்சனை இல்லை. அந்த மூணு புள்ளி கிளிக் பண்ணுங்க, டெலிட் செக்ஷன் கொடுங்க, டெலிட் ஆகிடும். ஜஸ்ட்டு ஸ்க்ரோல் பண்ணுங்க, கர்சர் இங்கே வச்சுக்கோங்க. இப்போ ஆட் செக்ஷன் கொடுங்க, கீழே வந்துடும். கீழே வந்த உடனே மறுபடியும் ஆட் கொஸ்டின் கொடுங்க. இப்போ நம்ம இங்கே என்ன பண்ணணும்னு சொல்லிடலாம். மூணு ஹெட்டிங் எடுத்துட்டோம். ஓகேங்களா? வரைதல் மற்றும் வண்ணம் தீட்டுதல், கதை சொல்லுதல், மாறுவேட போட்டி. மூணு தூக்கு என்ன பண்ணியாச்சு, ஷார்ட் ஆன்சர், இங்கேயும் ஷார்ட் ஆன்சர், இதுலேயும் ஷார்ட் ஆன்சர். இதில் மெயினாக நம்ம என்ன பார்க்கணும்னா ரெக்வயர்டு கொடுக்கக்கூடாது. ஏன் ரெக்வயர்டு கொடுக்கக்கூடாதுன்னா, நீங்கள் ரெக்வயர்டு கொடுத்துட்டீங்கன்னா எல்லாருமே எல்லாத்துலேயும் என்ன பண்ணணும், அவங்க லிங்க்கு அனுப்பணும்னு அர்த்தம். சம்டைம்ஸ் எல்லா தலைப்புகளில் பார்ட்டிசிபேட் பண்ண முடியாது. இப்போ பலகுரல் போட்டி இருக்குன்னா எல்லாரும் என்ன பண்ண மாட்டாங்க, பார்ட்டிசிபேட் பண்ண மாட்டாங்க. ஸோ யார் யாருக்கு எது விருப்பமோ, இப்போ பதினோரு தலைப்புகளில் ஒரு அஞ்சு தலைப்பு, ஆறு தலைப்பு, பத்து தலைப்பு, பதினோரு தலைப்பு என்ன பண்ணுவாங்க, எது வேணுமோ அவங்க ஃபில்அப் பண்ணிக்கிட்டோம். இங்கே ஷார்ட் ஆன்சர், இங்கே கொஸ்டின், இங்கே வந்து not required. ஓகேங்களா? ஆஃப் பண்ணி இருக்கட்டும். இதை கொடுத்துட்டு மேலே வந்து அன்டைட்டில்டு ஃபார்ம் இருக்கு இல்லைங்களா லெஃப்ட் ஹேண்ட் சைடில், அதை என்ன பண்ணிங்க, டைட்டில் மாற்றிக்கிங்க. உங்களுக்கு என்ன தலைப்பு வேணுமோ கொடுத்துக்குங்க. கொடுத்துட்டு இந்த ப்ரீவியூ இருக்கு இல்லைங்களா, ப்ரீவியூ டச் பண்ணுங்க. ப்ரீவியூ டச் பண்ணால் நமக்கு இந்த மாதிரி என்ன வந்துடும், ஒரு பேஜ் வந்துடும். இந்த பேஜில் நீங்கள் உங்கள் சிஆர்சி என்னவோ, சிஆர்சி ஒன்னோ ரெண்டோ செலக்ட் பண்ணிட்டு நெக்ஸ்ட் கொடுங்க. இதில் உங்களோட ஸ்கூல் செலக்ட் பண்ணிக்கோங்க. செலக்ட் பண்ணிட்டு நெக்ஸ்ட் கொடுங்க. ம் நம்ம செட்டிங்கில் ஒரு சின்ன மிஸ்டேக் பண்ணியிருக்கோம். இங்கே வந்துட்டு கோ டு செக்ஷன் ஃபோர் கொடுத்துருங்க. ஒரு சிஆர்சி கீழே, இங்கே சிஆர்சி டூ கீழேயும் கோ டு செக்ஷன் ஃபோர். ஏன்னா இப்போ நம்ம ஒரு ஏழு சிஆர்சி இருக்குன்னா ஏழு சிஆர்சி ஒரு ஒரு சிஆர்சியாக போக முடியாது. ஒரு சிஆர்சி முடிச்ச உடனே நீங்கள் என்ன பண்ணிடலாம், அடுத்த இது போயிடலாம். நீங்கள் பிறகு ஆட்டோமேட்டிக் சேவ் ஆகிடும். மறுபடியும் என்ன பண்ணுங்க, நாம இப்போ செக்ஷன் செலக்ட் பண்ணியாச்சு. ஸ்கூல் செலக்ட் பண்ணோன்னே இங்கே வந்துருச்சு. ஓகேங்களா? நான் இங்கே போகிற மாதிரி பேக் போகிறேன். இப்போ நான் கேஸ் ஸ்கூல் த்ரீனா ஸ்கூல் த்ரீ செலக்ட் பண்ணுறேன். நெக்ஸ்ட் கொடுத்தா என்ன வந்துடும், இங்கே வந்துடும். அடுத்த சிஆர்சிக்கு போகாது, சிஆர்சி டூக்கு போகாது. இந்த இடத்துல என்ன பண்ணுங்க, ஜஸ்ட் உங்களுடைய கூகுள் லிங்க் இருக்கு இல்லைங்களா, அந்த லிங்க் என்ன பண்ணுங்க, காப்பி பண்ணிக்கோங்க. இங்கே இதுக்கு ஒரு பேஸ்ட் கொடுத்துட்றேன். இதுக்கு ஒரு லிங்க் பேஸ்ட்டு, லிங்க் பேஸ்ட். ஓகேங்களா? அப்போ நான் மூணுத்தையும் என்ன பண்ணியாச்சு, என்னுடைய நான் என்னென்ன வீடியோ வச்சிருக்கேனோ அதை என்ன பண்ணியாச்சு, அப்லோட் பண்ணி லிங்க் பேஸ்ட் பண்ணியாச்சு. இது எப்படி அப்லோட் பண்ணுறது சொல்லி தனியாக வீடியோ போட்டிருக்கோம், அது நம்ம டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது, அதையும் வேணா யூஸ் பண்ணிக்கோங்க. டவுன்லோட் கீழே கொடுத்துட்டு சப்மிட் கொடுத்துருங்க. சப்மிட் கொடுத்த உடனே நமக்கு submit another response, edit your response இருக்குது. ஒரு ஸ்கூல் ஒரு ரெஸ்பான்ஸ் தான் பண்ணணும் அப்படின்னு நீங்கள் முடிவு பண்ணிட்டீங்கன்னா செட்டிங்கில் என்ன பண்ணிங்க, மாற்றிருங்க. இங்கே வந்து சப்மிட் அனதர் ரெஸ்பான்ஸ் கொடுத்தீங்கன்னா அவங்க அடுத்தடுத்து கொடுத்துட்டு இருப்பாங்க. சம்டைம் ஒரே ஸ்கூல் ரெண்டு மூணு தடவை கொடுத்து வாய்ப்பு இருக்குது. நம்ம தான் எல்லாமே எடிட் பண்ண வாய்ப்பு தரோம் இல்லைங்களா? அப்போ என்ன பண்ணுங்க, இங்கே போயிட்டு செட்டிங்கில் லிமிட் டு ஒன் ரெஸ்பான்ஸ் இருக்கு இல்லைங்களா, இதை ஆன் பண்ணிக்கோங்க. இதை ஆன் பண்ணிட்டீங்க. ஸோ இந்த ஐ சிம்பிள் கொடுங்க. கொடுத்துட்டு அந்த மேலே லிங்க் வரும் இல்லைங்களா, அந்த லிங்கை காப்பி பண்ணி நீங்கள் யாருக்கு வேணால் அனுப்பி விடலாம். அனுப்பிட்டீங்கன்னா அந்த மாதிரி வந்துடும் உங்களுக்கு. ஓகேங்களா? வாட்ஸ்அப்பில் போயிட்டு அனுப்பிடலாம். நெக்ஸ்ட்டு இது நீங்கள் நிறைய எல்லாருமே ஷேர் பண்ணியாச்சு. ஓகேங்களா? இப்போ நமக்கு எத்தனை ரெஸ்பான்ஸ் வந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம இங்கே என்ன பண்ணிக்கலாம், தெரிஞ்சுக்கலாம். வேணும் சார் அப்படின்னா லிங்க் டு ஷீட்டில் இருக்கு இல்லைங்களா, இதை கிளிக் பண்ணிவிட்டு டவுன்லோட் ரெஸ்பான்சஸ் அப்படி கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு என்ன வந்துடும், ஒரு ஜிப் ஃபைலாக வந்து உங்களுக்கு டவுன்லோடில் உட்காந்துரும். அதை நீங்கள் எக்ஸ்ட்ராக்ட் பண்ணி எடுக்கணும். இது எல்லாருக்கும் மேக்ஸிமம் தெரியும். உங்களுக்கு இந்த மாதிரி என்ன வந்துடும், ஒரு எக்ஸல் ஷீட் வந்துடும். இந்த எக்ஸல் ஷீட்டில் உங்களுக்கு டிஃபால்ட்டாக வந்துடும். ஓகேங்களா? யார் யார் என்னென்ன தலைப்பில் இது பண்ணியிருக்காங்கன்னு சொல்லிட்டு நமக்கு வந்து இதில் கொடுத்ததுனால பேர் என்னது, தமிழில் கொடுத்ததுனால ஃபஸ்ட்டு தலைப்பு வந்து ஒழுங்காக வரல நமக்கு. நீங்கள் இப்போ இதுவே இங்கிலீஷில் கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு என்ன வந்துடும், எந்த தலைப்புனே வந்துடும் உங்களுக்கு. இது மூணு திருப்பி செலக்ட் பண்ணிங்க, ரேப் டெக்ஸ்ட் கொடுத்துருங்க, உங்களுக்கு கம்ஃபர்டபுளாக தெரிஞ்சிடும். ஓகேங்களா? சிஆர்சி ஒன்றில் சிஆர்சி ஒன்றில் ஸ்கூல் த்ரீ வந்து மூணுத்தையும் பார்ட்டிசிபேட் பண்ணாங்க. சிஆர்சி டூவில் இந்த ஸ்கூல் வந்து ரெண்டு ஸ்கூல் ரெண்டு தலைப்பில் தான் participate, third activity not participate. School ஃபைவ்ல வந்து செகண்ட் தலைப்பில் வந்து என்ன பண்ணல, not participated. So இந்த மாதிரி என்ன பண்ணிடலாம், உங்களுக்கு கண்டுபிடிச்சிடலாம். ஓகே, நமக்கு இந்த தலைப்பில் இத்தனை ஸ்கூல் தான் பங்கேற்கிறாங்க. இதில் வந்து நம்ம சில பேர் என்ன சொல்லுவாங்க, நான் அனுப்பிட்டேன்னு சொல்லுவாங்க. அப்போ நம்ம என்ன பண்ணிடலாம், கண்டுபிடிச்சிடலாம். நீங்கள் என்ன அனுப்பல அனுப்பிவிடுங்க அப்படின்னு சொல்லிட்டு கண்டுபிடிச்சிடலாம். ஸோ ஒரு நீங்கள் ஒரு ஈஸியாக அனலைஸ் பண்ணுறதுக்கு உங்களுக்கு ஈஸியாக இருக்கும், எத்தனை ஸ்கூல் எத்தனை தலைப்புகளை பார்ட்டிசிபேட் பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு. இது நீங்கள் சிஆர்சி என்னால் பண்ணுறது ரொம்ப கஷ்டமாக இருக்குன்னா அட்லீஸ்ட் நீங்கள் நூறு ஸ்கூல்லையும் கூட சிஆர்சி எல்லாமே கொடுக்கலாம். ஆனால் அவங்க செலக்ட் பண்ணுறவங்களுக்கு ரொம்ப கடினமாக இருக்கும். அப்படி பண்ணாலும் பண்ணலாம். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். உங்கள் டவுட் இருந்ததுன்னா கமெண்ட் செக்ஷனில் போஸ்ட் பண்ணுங்கள். Thank you.